திருக்குறள் குரல் எண் இருநூற்று அறுபத்தொன்று முதல் இருநூற்று எழுபது வரை பால் அறத்து பால் இயல் துறவரவியல் அதிகாரம் தவம் குரல் இருநூற்று அறுபத்தொன்று உற்றநோய் நோன்றல் உயிர்குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்குறு குரல் இருநூற்று அறுபத்தி இரண்டு தவமுன் தவமுடையார்க்காகும் அவமதனை ஆதிலார் மேற்கொள்வது குரல் இருநூற்று அறுபத்தி மூன்று துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கொன் மற்றையவர்கள் தவம் குரல் இருநூற்று அறுபத்தி நான்கு உன்னார் தரலும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் குரல் இருநூற்று அறுபத்தைந்து வேண்டிய வேண்டியாங்க இதழால் செய்தவம் ஈண்டு முயலப்படும் குரல் இருநூற்று அறுபத்தாறு தவஞ்செய்வார் தங்கருமன் அவன் செய்வார் ஆசையுட்பட்டு குரல் இருநூற்று அறுபத்தேழு சுடச்சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பன் சுடச்சுட நோக்கிருப்பவர்க்கு குரல் இருநூற்று அறுபத்தெட்டு தன்னுயர் தானர பெற்றானை ஏனைய மண்ணுயிர் எல்லாம் தொழும் குரல் இருநூற்று அறுபத்தொன்பது கூற்றங் குதித்தலின் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு குறள் இருநூற்று எழுபது இலர்பலர் ஆகிய காரணம் நோற்பார் பலர் நோலாதவர்